தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி தமிழ்நாடு அணி தங்கப்பதக்கம் வென்று சாதனை. காரமடை எஸ்விஜிவி பள்ளி மாணவி தக்ஷிதாவிற்கு பள்ளி சார்பில் பாராட்டு. தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி உத்தரகண்ட் மாநிலம் டேராடூனில் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெற்றது. மாநில அளவிலான சப் ஜூனியர் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அணிகள் தேர்வு செய்யப்பட்டு அதில் 12 பேர் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். அதில் காரமடை எஸ்விஜிவி பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவி தக்ஷிதா தமிழ்நாடு அணிக்காக தேர்வாகி விளையாடினார். தமிழக பெண்கள் அணி இப்போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றது. தமிழக அணியில் விளையாடி தங்கப்பதக்கம் வென்ற அணிக்கு 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அணிக்காக விளையாடி பெருமை சேர்த்த எஸ்விஜிவி பள்ளி மாணவி தக்ஷிதாவிற்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் இந்திய பள்ளிகளுக்கான விளையாட்டுக் குழுமம் நடத்திய 2025- 26ஆம் ஆண்டிற்கான 69வது தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 14 வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் காரமடை எஸ்விஜிவி பள்ளி மாணவி அக்ஷிதா மத்திய பிரதேசத்தில் உள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். 14 வயதிற்கு உட்பட்ட மாணவர் பிரிவில் மாணவர் அகில் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு பெற்றுள்ளார். 17 வயதிற்கு உட்பட்டோர் மாணவிகள் பிரிவில் ஸ்மிதா சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய போட்டியில் விளையாட தகுதி பெற்றுள்ளார். வாலிபால் போட்டியில் மாணவர் பிரிவில் 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான பிரிவில் விஜேஷ்குமார் தேசிய அளவில் நடைபெறவுள்ள போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். 14 வயதிற்கு உட்பட்ட மாணவிகள் பிரிவில் ஜனவர்ஷினி தேசிய வாலிபால் அணிக்கு தேர்வாகியுள்ளார். 14 வயதிற்கு உட்பட்ட மாணவியர் பிரிவில் பிரகன்யா தேசிய அளவில் சதுரங்க அணிக்காக தமிழ்நாடு அணி சார்பில் தேர்வாகியுள்ளார். தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் நடைபெற்ற தடகள போட்டியில் 17 வயதிற்கு உட்பட்டோர் மாணவர் பிரிவில் ஈட்டி எறிதல் போட்டியில் எஸ்விஜிவி பள்ளி மாணவன் சுதீஷன் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் மூன்றாம் இடம் பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். சாதனை மாணவ மாணவிகளை எஸ்விஜிவி பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டுக்கள் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி, நிர்வாக அறங்காவலர் லோகு முருகன், முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், அறங்காவலர் தாரகேஸ்வரி, நிர்வாக அதிகாரி சிவ சதீஷ்குமார், பொருளாளர் ரத்தினசாமி, அறங்காவலர்கள் ராஜேந்திரன், வேலுச்சாமி மற்றும் பயிற்சியாளர்கள் மாரியப்பன், கிரி, பாபு, அஜித், சந்திரசேகர், ரம்யா, காயத்ரி, ஆசிரியர் ஆசிரியைகள் பாராட்டி வாழ்த்தினார்கள்.